தமிழக அரசே பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்திய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு சர்வதேச தினத்தில் தமிழக அரசுக்கு பல விஷயங்களை வலியுறுத்தி இருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய். தமிழ் சினிமாவில் கடந்த 30 ஆண்டுகளை கடந்து டாப் நடிகராக வலம் வந்து கொண்டிருந்தவர் தான் தளபதி விஜய். இந்த ஆண்டு தொடக்கத்தில் தன்னுடைய அரசியல் கட்சியை தொடங்க உள்ளதாகவும் அறிவித்திருந்தார். இந்த கட்சியினுடைய பாடல் மற்றும் கொடியினையும் வெளியிட்டிருந்தார். 2026ஆம் ஆண்டு நடக்கவுள்ள சட்டமன்ற தேர்தல் தான் தன்னுடைய குறிக்கோள் என்றும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விக்கிரவாண்டியில் வெகு பிரம்மாண்டமாக பல லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் தன்னுடைய முதல் அரசியல் மாநில மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்தார் தளபதி விஜய். உண்மையில் தளபதி விஜயின் இந்த அரசியல் மாநாடு தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது என்றே கூறலாம். காரணம், ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நேரடியாக தாக்கி அவர் பேசியது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த மாநாட்டிற்கு முன்னதாக தளபதி விஜயின் அரசியல் வருகையை பெரிதும் வரவேற்ற நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் ஆகிய இருவருமே இப்போது தளபதி விஜயை பெரிய அளவில் எதிர்த்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் தொடர்ச்சியாக பல விஷயங்களை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள் வாயிலாக வெளியிட்டு வரும் தளபதி விஜய் இன்று பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு சர்வதேச தினத்தில் ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கிறார். அதில் பெண்களுடைய முன்னேற்றம் முன்னொரு காலத்தில் இருந்ததை விட தற்பொழுது நம்பிக்கை அளிக்கும் வகையில் உயர்ந்து வந்தாலும் இந்த காலகட்டத்திலும் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கும் பாலியல் வன்முறை சம்பவங்கள் தினம்தோறும் நிகழ்ந்து வரும் விஷயங்கள் பெரிய அளவில் துயரம் அளிக்கிறது. ஆகவே பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பாக பெறப்படும் புகார்களுக்கு ஒரு தனி இணையத்தை தமிழக அரசு உருவாக்க வேண்டும். ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு இந்த யோசனையை தெரிவித்ததை கருத்தில் கொண்டு தமிழக அரசு செயல்பட வேண்டும். பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த விஷயத்தை இந்த சர்வதேச தினத்தில் நான் வலியுறுத்துகிறேன் என்றும் கூறியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.